குருவே சரணம் சரணம்.
அதே மணிகண்டன் திருநள்ளாறிலிருந்து அடுத்த கேள்வி கேட்டிருக்காரு. சைவம் அசைவம் என்னன்னு கேட்டார். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உண்மையில் ஆன்மீகம்னா என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சார் ஆன்மீகம்னா என்ன சார் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. சயின்டிஃபிக்காகவும் சரி, அல்லது நம்ம ஆன்மீகம் மெஞ்ஞானம் விஞ்ஞானம் ரெண்டு சார்பாகவும் நான் சொல்கிறேன். மனிதனோட மூளை இருக்கு இல்லையா, அந்த மூளையோட திறனை வந்து மிகப்பெரிய புத்திசாலி கூட இருபது பர்சன்ட் தான் பயன்படுத்துகிறான். மனிதனோட மூளையை இருபது பர்சன்ட் தான் சராசரியாக மனிதர்கள் பயன்படுத்துகிறாங்க, இருபது பர்சன்ட் கீழே தான். அதை நூறு பர்சன்ட் எப்படி பயன்படுத்துறது அப்படிங்கிற ஒரு சயின்ஸ் பேர் தான் ஆன்மீகம். மனிதனோட மூளையை நூறு பர்சன்ட் பயன்ப பயன்பாட்டில் வச்சுக்கிறதுக்கான திறன் வந்து ஒரு ஞானிக்கு இருக்குது. அந்த ஆன்மீகத்தின் உச்சம் தான் ஞானத்தன்மை. இதை வந்து இந்த மாதிரி உச்சத்தை அடையிறதுக்கான வழிமுறை தமிழ் ஆன்மீகத்தில் சைவத்தால் மட்டுமே முடியும். சைவம்னா நீ சைவம், வைணவம், சாக்தம் இந்த மாதிரி இதை சமயம் சார்ந்த கோட்பாடுகள் எடுத்துக்கிட்டு எப்படா நீ அதனால் சொல்ல முடியும், சண்டைக்கு வர வேண்டாம். தமிழ் பற்றி நான் பேசிகிட்டு இருக்கிறேன். உலகளாவிய இந்தியாவையே நான் சமயங்களை பற்றியோ மதங்களை பற்றியோ பேசலை. தமிழ் ஆன்மீகத்தில் சைவத்தால் மட்டும்தான் அது முடியும். அது உண்ணா நிலையால் மட்டும்தான் முடியும். மனிதனோட மூளை எப்பொழுது நூறு சதவிகிதம் வேலை செய்யும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெளியிலிருந்து உணவாக அவன் உடம்புக்குள்ளே எதுவும் போகக்கூடாது. பிரபஞ்ச சக்தி உணவை எடுத்துக்கிட்டு அவன் வாழக்கூடிய ஒரு தன்மைக்கு அவன் வரணும். அந்த தன்மைக்கு வந்தால் போது தான் அவனோட மூளை நூறு சதவீதம் வேலை செய்யும். உண்ணாநிலையோட ஃபாஸ்டிங் நினச்சிக்காதீங்க. நீங்கள் ஃபாஸ்டிங் இருக்கிறது, ஃப்ரூட் ஃபாஸ்டிங், ஜூஸ் ஃபாஸ்டிங், தண்ணி ஃபாஸ்டிங் அப்படின்னு ஏதாவது நினச்சிங்கன்னா அந்த மாதிரி கணக்கில் வச்சுக்கோங்க. அது கணக்கு கிடையாது. இன்றைக்கும் நம்ம நாட்டில் எத்தனையோ இடத்துல எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, உணவோ தண்ணியோ குடிக்காமல் காற்றை மட்டும் சுவாசிட்டு ஆனால் இயல்பு வாழ்க்கை மாதிரி வேலை செய்கிறவங்க நிறைய ஸ்டேட்டில் நிறைய மக்கள் இருக்கிறாங்க. அந்த மாதிரி தன்மைக்கு போனவங்களுக்கு தான் அது வந்து ஏதாச்சும் ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் நடந்து அந்த மாதிரி ஒரு சிலர் இருக்காங்க. ஞானிகள் வந்து அதற்கான சூத்திரத்தை அப்ளை பண்ணி அந்த நிலைக்கு போயிடுறாங்க. அவங்களுக்கு வந்து நூறு பர்சன்ட் வந்து மனித மூளை வந்து பயன்படுத்துகிறாங்க. விரிஞ்ச முழு சக்தியை பயன்படுத்துது. அந்த மாதிரி மனித மூளையை நூறு பர்சன்ட் இயக்கிறதுக்கான ஒரு அறிவியல் தான் ஆன்மீகம். நன்றிங்க ஐயா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?